All India Radio செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு கையேட்டை வெளியிட்டு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ ஆற்றிய உரை மற்றும் வடசென்னை தொகுதி வாக்காளர்களின் எதிர்பார்ப்புகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் Philippines, Uzbekistan, Belarus, Kenya, Georgia ஆகிய நாடுகளின் தூதர்கள் இன்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து பணி நியமன ஆணைகளை வழங்கினர். விமானப்படை தளபதி ஏர் சீஃப் மார்ஷல் திரு we are Chowdhury தில்லியில் தொலைத்தொடர்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையத்தை பார்வையிட்டார். தகவல் தொடர்பு, சைபர் பாதுகாப்பு போன்றவற்றில் மூத்த அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாடினார். தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் கைது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ள கருத்துக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ராணுவ தளபதிகள் மாநாடு புதுதில்லியில் நாளை காணொலி வாயிலாக தொடங்குகிறது. இந்த மாநாட்டில் உத்தி சார்ந்த விவகாரங்கள், ஒட்டுமொத்த பாதுகாப்பு சூழ்நிலைகள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. மக்களவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாட்டுப் பணிகள் மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் குறித்து சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ, தமிழகத்தில் அறுபத்தெட்டாயிரத்து நூற்று நாற்பத்து நான்கு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார்.
நம்ம எலக்ட்ரல் ரோல் படி டுவெண்ட்டி செகண்ட் ஜனவரி அன்னைக்கு நாங்க எஸ்எஸ்ஆர் கம்ப்ளீட் பண்ணி நம்ம எலக்ட்ரல் ரோல் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் கண்டினியூஸ் அப்டேஷன் போயிட்டு இருந்தது. அப்போ கிட்டத்தட்ட six point one eight crore நம்ம டோட்டல் ஓட்டர் எண்ணிக்கை இருந்தது. நம்ம அப்டேட்டட் எலக்ட்ரல் ரோல் பார்க்கும்போது after making all the addition deletion இப்போ சிக்ஸ் பாயிண்ட் டூ த்ரீ க்ரோர்ல இருக்கு. Male three crore six lakhs two thousand three hundred sixty seven, female three crore seventeen lakhs sixteen thousand sixty nine, third gender eight four six five. மொத்தம் பார்க்கும்போது ஆறு கோடி இருபத்தி மூணு லட்சம். நமக்கு இதுவரைக்கும் இருக்கிற போலிங் ஸ்டேஷன் டீட்டெயில் முன்னாடி உங்ககிட்ட சொல்லியிருந்தோம், அறுபத்தி எட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு. நம்ம எலெக்ஷன் கமிஷன் சார்பா general observer, police observer, expenditure observer நம்ம மாநிலத்துக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. அதுல ஜெனரல் அப்சர்வர் தேர்ட்டி நைன், ஒவ்வொரு பார்லிமெண்டரி கான்ஸ்டிடியூன்சிக்கு ஒரு ஜெனரல் அப்சர்வர், போலீஸ் அப்சர்வர் இருபது, எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் ஐம்பத்தி எட்டு. அப்சர்வர்ஸ் கிட்டே வாக்காளர்கள், பொதுமக்கள், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இவங்க கிட்ட ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தா நேரில் அது கொடுக்கலாம். இவங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு டைரக்டா ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் deployment of C A P F, Central Armed Police Forces, அது நூத்தி தொண்ணூறு கம்பெனி நமக்கு கொடுக்கறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால இருந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கிறது. அதுல இருபத்துக்கு அஞ்சு கம்பெனி நம்ம ஆல்ரெடி டெப்ளாய் பண்ணியிருந்தோம். இன்னொரு நூத்தி அறுபத்தி அஞ்சு கம்பெனி நம்ம ஃபர்ஸ்ட் ஏப்ரல்ல இருந்து இங்க டிப்ளாய்மெண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அடுத்து சீஜர், நம்ம எஸ்எஸ்டி, எஃப்எஸ்டி, விஎஸ்டி டீம் எல்லாம் என்கேஜ் பண்ணிட்டு நம்ம கிட்ட இருக்கிற ஃபிகர் படி sixty nine point seven zero crore பறிமுதல் செஞ்சிருக்கிறோம். அதுல cash thirty three point three one crore, liquor one point seven two crore, drugs or narcotics zero point four seven crore, precious metal like gold, silver thirty-three point three five crore, other items zero point eight two crore. So மொத்தமா sixty-nine point seven zero crore. So this is seized by the F S T, S S T. அது தவிர இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமா கூட six point five one crore seizure பண்ணிருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம கிட்ட ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன்ல ஒரு முக்கியமான ஒரு ஆப் லான்ச் பண்ணிருக்காங்க. அதுவும் முன்ன எலெக்ஷன்ல இருந்தது. அதோட பேரு சி விஜில் ஆப். அந்த ஆப் மூலமா நம்ம எலெக்ஷன் டைம்ல ஏதாவது சம்பவம் நடக்கிறது, அதுக்கு நம்ம ரிப்போர்ட் பண்ணணும்னா கூட எனி பர்சன் ஆப் டவுன்லோட் பண்ணிருக்காங்களோ அவங்க அதுல போட்டோ, வீடியோ அதெல்லாம் நம்ம அனுப்பிச்சிடலாம். அதுல வித்தின் நூறு மினிட்க்கு உள்ளே அந்த மாதிரி ரிப்போர்ட் பண்றதுக்கு எலெக்ஷன் கமிஷன் ரிவ்யூ பண்றாங்க. இதுல நம்ம ரிப்போர்ட் பண்ணும்போது நம்ம அனோனிமஸா அதுல இருக்கலாம், அதுவும் வாய்ப்பு அதுல இருக்கிறது. நம்ம பேரு, நம்ம போன் நம்பர் யாருக்கு தெரியக்கூடாது அந்த மாதிரி ஒரு நம்ம ஃபீல் பண்ணோம்னாக்கா அந்த அனோனிமஸ் முறையில அதுல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதுல நம்ம ஜிபிஎஸ் ஸ்டாம்பிங், டைம் ஸ்டாம்பிங் ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். எந்த இடத்துல இருந்து அந்த போட்டோ வீடியோ எடுத்திருக்காங்க, எந்த டைம்ல எடுத்திருக்காங்க, அது ஆட்டோமேட்டிக் அதுல டைம் ஸ்டாம்ப், ஜிபிஎஸ் ஸ்டாம்பிங் ஆயிடும். நம்ம எஃப்எஸ்டி, எஸ்எஸ்டி டீமுக்கு தேவை இருந்தா நம்ம டிஸ்ட்ரிக்டோட கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்க அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அவங்க உடனுக்கு உடனே அதுல ஆக்ஷன் எடுத்துருவாங்க.
பத்திரிகை தகவல் அலுவலகம் சார்பாக பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு கையேடு வெளியீட்டு விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ, வாக்குச்சாவடி சீட்டுகள் வரும் திங்கட்கிழமை முதல் வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
இந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ல இன்வால்வ் இருக்கிற நிறைய அதர் ஒர்க்கர்ஸ் அவங்களாம் பார்க்கும்போது அந்த இடிசி போஸ்டல் பேலட் எல்லாம் சரியா யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில கூட நாங்க பார்த்துருக்கிறோம். நான் Election Commission over the years, every year when we see this postal ballot, in this thing also the Election Commission, by getting inputs from the officials, from the field, they have made many changes. These days we are getting the postal ballot in the facilitation center. The purpose behind this is that when the people, those who are engaged in election, in their busy schedule, they may or may not find time to file their postal ballot. So special arrangements have been made for all such officials to put their postal ballot in the facilitation center, and if they belong to the same constituency, அவங்க அந்த கான்ஸ்டிடியூன்சில எங்கே வேலை செய்கிறாங்களோ அந்த இடத்துல போயிட்டு இவிஎம்ல ஓட் பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எலெக்ஷன் கமிஷனால கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம், இதே மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு வரணும். Our aim is to get hundred percent voting across the section of people. The Election Commission முயற்சி என்னன்னாக்க, ஒரு வாக்காளர் கூட நம்ம விட்டு போடக்கூடாது. Nobody should be left behind. So இதே மாதிரி போஸ்டல் பேலட் சிஸ்டம்ல improvement, facilitation center, apart from that giving opportunity to those workers working in such sectors where they find it difficult to come out and vote, like those who are working in the railways, they may go to a long distance. So when they will vote? So for them also, postal ballot system has been given to exercise your rights through this postal ballot system, are able to vote. You are doing such an important job for the people, for the voters of this country. So Election Commission wants to keep this in mind also, that none of you are not able to give your vote on the voting day or for the voting process.
மக்களவைத் தேர்தலையொட்டி வடசென்னை தொகுதி வாக்காளர்கள் தங்களின் எதிர்பார்ப்புகளை தெரிவித்தனர்.
பேர் தீபன், காசிக்கோயில் குப்பம் எண்ணூர் பகுதியை சேர்ந்த இடம். இது வந்து வடசென்னை தொகுதி. இது இங்கே எப்போவுமே வந்து எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் வந்து இந்த எலெக்ஷன் டைமில் வேட்பாளர் வந்து <laughs> ஓட்டு கேட்குறது ஆஸ் யூஷுவல் நடக்கும். பட் வந்து இந்த வாட்டி யார் வந்து என்ன வாக்குறுதி தராங்கன்னு தெரியல. பட் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து யார் நல்லது பண்ணுறாங்களோ, இல்லை யார் வந்து அடுத்த அஞ்சு வருஷத்தில் மக்களோட தேவையை பூர்த்தி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுற மாதிரி ஐடியாவில் தான் இருக்கும் சார். அடிப்படை வசதி தான் இங்கே வந்து. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து வடசென்னைனாலே வந்து கடல் சார்ந்த தொழிலை தான் வந்து பேஸ் பண்ணி இங்கே எல்லாமே இருப்பாங்க. இன்னும் அவங்க நம்ம பேரளவில் வந்து சொல்லணுன்னா டெவலப் ஆகிடுச்சின்னு சொல்லுவாங்களா, இன்னும் இங்கெல்லாம் டெவலப் ஆகலை இன்னும். பட் ஆனால் மெட்ரோ இதெல்லாமே வந்திருக்கு. இவங்க இப்போ தான் வந்து இங்கே சிமெண்ட்ரி ரோடு எல்லாமே இப்போ தான் போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து இங்கே பாதாள சாக்கடை திட்டம் வந்து இன்னும் நிலுவையிலேயே இருக்குது. இது ஒரு பத்து வருஷம் முன்னாடியிலேருந்தே சொல்லியிருக்காங்க பாதாள சாக்கடை திட்டம் இங்கே வரணும் அப்படின்னு. பட் ஆனால் இன்னும் வரல. மேபி இப்போ வரக்கூடிய கேண்டிடேட் யாருன்னா இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், அதை கொண்டு வந்தாங்கன்னா. அதே மாதிரி குடிநீர் வசதியும் இங்கே வந்து பேரளவில் இல்லை, ஓரளவுக்கு தான் இருக்குது. அதுவும் வந்தால் நல்லாயிருக்கும்.
குப்புராஜி, நான் ரெண்டாவது தெருவில் வசிக்கிறேன். தொகுதியில் நான் இருக்கிறேன். பாதாள சாக்கடை யாருமே போட்டதில்லை. அதை நாங்கள் கேட்டாலும் அரசியல் வர இந்த ஓட்டு வாங்கிக்கிறாங்க, அது கூட இந்த இடத்துக்கு வரல. எல்லாம் இருந்தோம் இந்த பாதாள சாக்கடை ஒன்று கட்டி கொடுத்துட்டாங்கனாக்கா நாங்கள் நார்மலாக இருப்போம். ஓட்டுன்னு இல்லை, நீங்கள் யார் செய்கிறீங்களோ வந்து கூட செஞ்சீங்கன்னா எனக்கு நல்லது. இல்லை செய்கிறது வந்து நாங்கள் பாதாள சாக்கடை போட்டு கொடுத்துட்டு ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் கூட ஓட்டு போட்டுருவோம்.
என் பேர் ரமேஷ். இது வந்து பெரிய காசிக்குப்பம். எங்களுக்கு தேவை எங்கள் இடம்லாம் வந்து கடலெல்லாம் அரிப்பு போயிடுச்சு, கடலெல்லாம் தண்ணியில் போயிடுச்சு. அங்கேருந்து வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. இது வரைக்குமே எங்களுக்கு யாருமே ஒரு பாதாள சாக்கடையோ சுத்தம் பண்ணுற ஒரு இதுங்களோ எதுவுமே எங்களுக்கு செய்யலை. எங்களுக்கு அது செஞ்சு கொடுத்தா போதும், வேறு எதுவும் தேவையில்லை. எந்த அரசியல் வந்தாலும் சரி, எங்களுக்கு இது ஒன்று செஞ்சு கொடுத்தாவே போதும். ஒரு பம்புலேருந்து தண்ணி அடித்தாக்கா கலர் கலராக வரும். நாங்கள் பல முறை பல அதிகாரிகளுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், அந்த தண்ணியை எடுத்துக்கொண்டு கொடுத்துருக்கோம். அது யார் வந்தாலும் எங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சால் சரி.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.